செல்லொளி தியானம்ங்கிறது அந்த காலத்துல நமது சித்தர்கள் பழகிய தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ரகசியமாக வைக்கப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். ஸோ இந்த செல்லொளி தியானம் நம்ம பண்ணும்போது நமது அதிர்வுகள் மிக அதிகமாக இருக்கும், நமது சக்தி மிக பெரிதாக இருக்கும், நமது ஆரா மிக மிக பெரிதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜி லெவல் நம்ம வந்து உணரும் போது நம்மை சுற்றி இருக்கும் சக்தியையும் நம்மால் ரொம்ப நல்லா உணர முடியும். அதனால தான் மெட்டாஃபிசிக்ஸுங்கிறது இந்த கிளாஸில் நான் சேர்த்தேன். ஏன்னா இங்கே அந்த அதிர்வுகள் ரொம்ப அதிகமாகும் போது நம்ம அந்த நம்மை சுற்றி இருக்கிற பிரபஞ்ச சக்தி, ஏன்னா பிரபஞ்ச சக்திக்குள்ளே தானே நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லாருமே. ஆனால் அந்த சக்தியை நாம் உணர்றதில்லை. நம்மளை சுற்றியும் நிறைய இருக்குது எனர்ஜி, ஆனால் நம்ம உணர்றதில்லை. தியான நிலைக்கு போகும்போது தான் ஓரளவுக்கு நம்ம உணர்றோம். செல்லொளி தியானம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப அதிகமாக உணர முடியும். அப்போ நம்மை சுற்றி இருக்கும் அந்த சக்தியை அப்படியே நம்ம கைகளுக்குள்ள சேர்த்து அதை ஒரு சக்தி பந்தாக உருவாக செய்து அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறது தான் இந்த வகுப்புல மெட்டாஃபிசிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட்.